ஆகஸ்ட் 2ஆம் தேதி நம்ம சென்னையில mallai sathya அவர்கள் உண்ணாவிரதம் இருக்க போறதா அறிவிச்சிருக்காருங்க. mallai sathya பத்தி அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் துரோகி அப்படின்னு சொல்லி அவதூறு பரப்பியிருக்காரு.
நம் எதிரிகள் துரோகிகளோடு, நம் கட்சியை அழிக்க வேண்டும் என்று நினைத்து வெளியே போனவர்களோடு நாள் தவறாமல் தொடர்பு வைத்திருக்கிறார்.
அந்த காரணமா தான் இந்த உண்ணாவிரதத்தை mallai sathya அறிவிச்சிருக்காரு. பொது சமூகத்துல நீதி கேட்டு சத்யா உண்ணாவிரதம் சொல்லியிருக்காங்களே, உட்கட்சி பிரச்சனை எல்லாம் பொதுமக்கள்கிட்ட கொண்டு வரலாமான்னு கேட்கலாம். ஒரு கட்சிக்குள்ள நடக்கிற பிரச்சனைய உட்கட்சி பிரச்சனைன்னு எப்படி கண்ணு மூடிட்டு இருக்க முடியும்? எந்த ஒரு கட்சியும் தனிப்பட்ட நபர்களால ஆரம்பிச்சிருந்தாலும் அது மக்கள் கிட்ட பணம் வாங்கி மக்களோட பணத்தால மக்களுக்காக தானே இயங்கிக்கிட்டு இருக்கு. மக்கள் பணத்துல மக்களுக்காக கொள்கைகளை உருவாக்கும் போது பொதுமக்கள் அந்த பிரச்சனையில தீர்வு காணக்கூடாதா? ஒவ்வொரு அரசியல் கட்சியும் மக்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கு. இது எங்க உட்கட்சி பிரச்சனை, வெளியே இருக்கிறவங்க கேள்வி கேட்க கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு எந்த கட்சிக்கும் ரைட்ஸ் கிடையாது. இந்த பிரச்சனை எல்லாம் பொது சமூகத்துக்கு வரணும், பொது வெளியில விவாதிக்கப்படணும். 32 வருஷமா சாப்பாடு தூக்கம் இல்லாம பொருளை இழந்து எல்லா நாளுமே கட்சிக்காக உழைச்ச ஒருத்தரை
வாழையடி வாழையாக வந்துதிக்கின்ற திராவிட இயக்கத்தின் வழித்தோன்றலாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதன்மை செயலாளராக களமாடிக் கொண்டு வருகின்ற பாசத்திற்குரிய சகோதரர் Durai Vaiko அவர்களே,
துரோகி அப்படின்னு குற்றம் சாட்டி வெளியேத்துறது நியாயமான பொது சமூகம் முடிவு செய்யட்டும்னு தான் இந்த உண்ணாவிரதம் இருக்க போறாங்க mallai sathya. இது தனிப்பட்ட mallai sathya பிரச்சனை மட்டும் இல்ல, கட்சியில வாரிசு அரசியலுக்கு எதிரா எதிர்ப்பு தெரிவிக்கிற எல்லாரையும் கட்டம் கட்டி வெளியேத்துறதும் துரோகின்னு சொல்லி வெளியேத்துறதும் சரியா தப்பான்னு இந்த சமூகமே முடிவு பண்ணட்டும்னு மக்கள் கிட்ட கொண்டு வந்திருக்காங்க. வாரிசு அரசியல் முற்றிலுமா அழிக்கப்படணுங்க. அதனால நாம எவ்வளவு கொடுமையை அனுபவிக்கிறோம்னு நாம மறந்துடக்கூடாது. இது மதிமுகவோட பிரச்சனை மட்டும் இல்ல, வளர்ந்து வர தமிழ்நாட்டுல இளைஞர்களோட பங்கு அதிகமா தேவைப்படுது. இந்த மாதிரி நேரத்துல அரசியல் கட்சி தலைவர்கள் ஜமீன்தார்களா உருவெடுக்க விடக்கூடாது. அதனால இந்த உண்ணாவிரதத்தை சொல்லி இருக்கிறாரு mallai sathya. ஏற்கனவே பொது சமூகமும் ஊடகங்களும் இந்த பிரச்சனையில மதிமுக தலைமைய கடுமையா விமர்சிச்சுட்டு வராங்க. நீங்க செஞ்சது சரின்னு எந்த ஊடகமும் மக்கள் அமைப்பும் இதுவரை சொல்லவே கிடையாது. பொதுச் செயலாளர் வைகோ செஞ்சது தவறு, இது அமைப்போட நம்பிக்கைகளுக்கு எதிரானது, கட்சியை உருவாக்கினப்போ கொடுத்த உறுதிக்கு முற்றிலும் எதிரானது அப்படின்னு சொல்லிக்கிற மதிமுகவினர் மட்டுமில்ல, ஜனநாயகத்துல நம்பிக்கை கொண்ட பொதுமக்களும் பெரும் திரளா இந்த அறப்போராட்டத்துல கண்டிப்பா கலந்துக்கணும். திமுக செஞ்ச அட்டூழியம் போதாதுன்னு அந்த கட்சியோட கூட்டணி கட்சியான மதிமுகவிலையும் இந்த சூழல் நிலவரத்தை பார்த்துட்டு சும்மா இருக்க கூடாது. பொதுமக்கள் தாங்க ஜனநாயகத்தோட எஜமானர்கள். இது சரியானு நீங்களே முடிவு சொல்லுங்க மக்களே.